மாற்றுத்திறனாளிகளுக்கான திருமண நிதி உதவித்தொகை ஐம்பதாயிரம் இனி முழுவதும் ரொக்கமாக வழங்கப்படும். தமிழக அரசு அரசாணை வெளியீடு. சென்னையில் காவல்துறையினருக்கு பதக்கங்கள் வழங்கும் விழா. குதிரைப்படை அணிவகுப்பு மரியாதையுடன் அழைத்து வரப்பட்டார் முதலமைச்சர் ஸ்டாலின். சிறப்பாக சேவையாற்றிய முன்னூற்றி இருபத்தி இரண்டு காவலர்களுக்கு பதக்கங்களை வழங்கினார் முதலமைச்சர் ஸ்டாலின்.
தினத்தன்று வழங்கப்பட்ட குடியரசுத் தலைவரின் தகைசால் பணிக்கான காவல் பதக்கத்தினை பெறுகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டின் குடியரசு தினத்தன்று வழங்கப்பட்ட குடியரசுத் தலைவரின் தகைசால் பணிக்கான காவல் பதக்கத்தினை பெறுகிறார்.
ஜீப்பில் சென்று காவலர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார்.
என்ற பொய்யாமொழி புலவரின் வாக்கின்படி நீதி நெறிகளை தெரிந்து பொருள் நிரம்பிய சொல்லை உடையவராய் முறையாகவும் உத்தியாகவும் மெருகேற்றப்பட்டதாகவும் காவல் அவன்கண் விடல் என்றவர்.
காவலர்கள் மக்களின் காவலர்களாக இருந்து மக்களுக்காக பணியாற்ற வேண்டும். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு. உத்தரப்பிரதேசம், குஜராத் மாநிலங்களுக்கு வாரி வழங்கும் ஒன்றிய அரசு. வரி வருவாயில் பத்து சதவீதம் தரும் தமிழகத்தை புறக்கணிப்பது ஏன் என திமுக எம்பி தயாநிதி மாறன் கேள்வி. இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரை மத்திய அரசு தமிழகத்திற்கு ஒரு லட்சத்து பத்தொன்பதாயிரம் கோடி ரூபாய் வரி வருவாய் வழங்கியுள்ளது. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை விளக்கம். விசா முறைகேடு விவகாரத்தில் காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரத்திடம் இரண்டாவது நாளாக சிபிஐ விசாரணை. எட்டு மணி நேரத்திற்கும் மேல் தொடர்ந்த விசாரணை நிறைவு. ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்பதே பிரதமரின் இலக்கு. திருவாரூர் மத்திய பல்கலைக்கழகத்தில் ஆளுநர் ஆர் என் ரவி பேச்சு. டியூட் நுழைவுத் தேர்வை இருபத்தி இரண்டு மத்திய பல்கலைக்கழகங்கள் ஏற்க மறுப்பு. மாநில பட்டியலில் கல்வி வந்தால் சரியாகிவிடும் என அமைச்சர் பொன்முடி பேட்டி. சென்னை சிந்தாதிரிப்பேட்டை காவல் ஆய்வாளர் சிவசுப்பிரமணியன் பணியிடை நீக்கம். பாஜக மாவட்ட தலைவர் பாலச்சந்தர் கொலை வழக்கில் மாநகர போலீஸ் கமிஷனர் சங்கர் ஜிவால் நடவடிக்கை. சென்னை திருவான்மியூரில் அடுக்குமாடி குடியிருப்பில் பயங்கர தீ விபத்து. ஒரு மணி நேரம் போராடி தீ அணைப்பு. குடியிருப்பு வாசிகள் வெளியேறியதால் அசம்பாவிதம் தவிர்ப்பு.
மேட்டூரிலிருந்து கல்லணை வந்தடைந்த காவிரி நீர் பாசனத்திற்கு அமைச்சர்கள் நேரு, அன்பில் மகேஷ் திறந்து வைத்தனர். ஜம்மு காஷ்மீர் மாநிலம் லடாக்கில் நிகழ்ந்த வாகன விபத்தில் ராணுவ வீரர்கள் ஏழு பேர் பலி. பிரதமர் மோடி, பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் உள்ளிட்டோர் இரங்கல். சமாதியில் இருக்கிறேன் என சொன்ன நித்யானந்தா குறித்து வதந்தி. உடல்நிலையில் எந்தவித சிக்கலும் இல்லை என சிஷ்யைகள் விளக்கம். டெண்டரில் கலந்து கொள்ள பழனி பொதுப்பணித்துறை அலுவலகம் வந்த ஒப்பந்ததாரர்களின் கார் கண்ணாடிகள் உடைப்பு. டெண்டரில் கலந்து கொள்ளக்கூடாது என கூறி தாக்குதல் நடத்தியதால் பரபரப்பு. பொதுமக்களை அலைக்கழிக்கும் அதிகாரிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். வருவாய்த்துறை அமைச்சர் சாத்தூர் ராமச்சந்திரன் எச்சரிக்கை. வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் ஹரியானா முன்னாள் முதல்வர் சௌதாலாவுக்கு நான்கு ஆண்டு சிறை. ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதம் விதித்து சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் உத்தரவு. போதைப்பொருள் கடத்தல் வழக்கிலிருந்து ஷாருக் கானின் மகன் ஆரியன் கான் விடுவிப்பு. வழக்கு தொடர்பாக ஆறாயிரம் பக்க குற்றப்பத்திரிகை நீதிமன்றத்தில் தாக்கல். தமிழகத்தில் இரண்டு நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல்.